ஜீவவசனம் கூறுவோம் சகோதரரே, சேர்ந்தே எக்காளம் ஊதுவோம்.
கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஒரு ஜீவ வார்த்தை ஒன்றை நாம் கேட்போமா? 1 பேதுரு 4வது அதிகாரம் 16ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: ஒருவன் கிறிஸ்தவனாயிருப்பதினால் பாடுபட்டால் வெட்கப்படாமலிருந்து அது நிமித்தம் தேவனை மகிமைப்படுத்த கடவன். இந்த வசனம் நமக்கு புரியும்படி இருக்குது. இன்னைக்கு ஆண்டவர் அந்த ஜீவ வார்த்தையின் மூலமாய் சொல்லக்கூடிய வார்த்தைகளை கேளுங்கள். நீங்க கிறிஸ்தவனா இருந்தா பாடுபடுறதுக்கு வெட்கப்படக்கூடாது. பாடுகள் என்று ஒன்று வரும் பொழுது அதனால நம்ம தேவனை மகிமைப்படுத்த வேண்டும். நம்ம கிறிஸ்தவனாக, கிறிஸ்துவை உடையவனாக, கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களாக நாம் இருப்போமே என்றால் உலகம்தான் வாழ்க்கை என்று சொல்லி உலகத்துக்காகவே ஓடிக்கொண்டிருக்கிற மக்களால் உங்களுக்கு பிரச்சனைகளை வரும். பிழைப்புக்காக இறைபணி செய்யக்கூடிய மக்களால் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். இப்படிப்பட்ட பாடுகள் எல்லாம் கண்டு நாம் துவண்டு விடக்கூடாது. அது நிமித்தமாக நாம் ஆண்டவரை மகிமைப்படுத்தணும். பாடுகளே எனக்கு வரலன்னா நான் உண்மையான கிறிஸ்தவன் அல்ல. மெய் கிறிஸ்தவனாக இருந்தால் உலகம் உங்களை பகைக்கும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. உலகம் உங்களை பகைக்கிறதுனால நீங்கள் ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. நீங்கள் ஆண்டவருக்கு பிரியமான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவருக்கு உகந்த காரியங்களை செய்து கொண்டிருக்கின்றீர்கள். ஆண்டவருடைய செய்திகளை கேட்ட அநேகர் அவரை கொலை செய்ய வேண்டும் என்கிற வெறியோடு காணப்பட்டதாக, மலையின் உச்சியிலிருந்து அவரை தள்ளிவிட்டு கொலை செய்ய வேண்டும் என்பதற்காக முயற்சி பண்ணினார்கள் என்கிற சம்பவத்தை எல்லாம் லூக்கா 4வது அதிகாரத்திலே நம்ம வாசிக்க முடியும். எனக்கு அன்பானவர்களே, இப்படி பகைகளும் விரோதங்களும் பாடுகளும் இல்லாத குற்றச்சாட்டுகளும் வந்து உங்களை பாடுகளுக்கு உட்படுத்தும் என்றால் இந்த பாடுகளில் நீங்கள் கிறிஸ்துவை மகிமைப்படுத்துங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நல்ல ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்தவனாய் இருப்பதினால் பாடுபட வெட்கமே பற்றக்கூடாது. ஆண்டவரே, இந்த பாடுகளிலும் உம்மை நாங்கள் மகிமைப்படுத்துகின்றவர்களாய் எங்களை காத்துக்கொள்ள நீர் எங்களுக்கு பலன் தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.